மகனே, மகளே, நீ எதிர்பார்த்த பணம் இன்று வரை வரவில்லை என்பதால் நீ பயந்து போய்விட்டாய். வாசல் எதுவும் திறக்கவில்லை. நல்ல முயற்சி செய்தாலும் கூட பணவாரம் திரும்பவில்லை. கடன்கள் கூடி வருகிறது. வாழ்க்கை ஓர் பஞ்சமாக இருக்கிறது. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், பணம் வரும். நிச்சயமாக வரும். என் நேரத்தில் வரும். நான் பணத்தை தந்த தேவன். நீ எண்ணுகிறாய், நான் கடவுளை நேசிக்கிறேன், அர்ச்சனை செய்கிறேன், ஆனாலும் ஏன் பணம் வரவில்லை? பிள்ளையே, நீ தரிசிப்பது தாமதம் மட்டுமே, தடை அல்ல. நான் என் சித்தத்தின்படி வேலை செய்கிறேன். நீ தொழிலில் இழந்ததை மீட்டுத் தரும் தேவன் நான். நீ வேலை இழந்த இடத்தில் உனக்கே புதிய வாய்ப்புகளைத் தருகிறேன். இழந்த பணத்தை விட பெரிதாக தருகிறேன். எதுவும் நடக்காத மாதிரி தோன்றலாம். ஆனால் கடலில் காற்று மெதுவாக இருந்தாலும் அடியில் பெரிய அலை உருவாகிறது. அதேபோல நீ நினைத்த வேகத்தில் பணம் வரவில்லை என்பதால் அது வராது எனக் கருதாதே. நான் வேலை செய்கிறேன். மனிதர்கள் தெரியாத இடத்தில் வேலை நடக்கிறது. நீ விதைத்ததை அறுப்பாய். நீ சிறு தயாரிப்பில் கூட நம்பிக்கையோடு பணம் வைக்கும்போது நான் அதை பார்க்கிறேன். நீயாக அறிந்து கொள்ளாமல் ஒரு விதையை விதைக்கிறாய். அந்த விதை தோன்றாமல் இருந்தாலும் நாளொரு நாள் பெரிய பயிராக மாறும். பணம் என்பது வானத்திலிருந்து விழுந்த மழை போல. நான் அளிக்கும் நேரத்தில் நேராக உன் வாழ்க்கையில் பெய்யும். வாசல்கள் திறக்கப்படுகின்றன. மூடிய வாசல்களும் திறக்கப்படும். பண நெருக்கம் தீரும் வழிகள் தோன்றும். வேலை வாய்ப்புகள், தொழில் முன்னேற்றம், ஊதிய உயர்வு, கடன் தவிர்ப்பு, புதிய வருமான வாயில்கள். All these are in my plan for you. நீ எதையும் எதிர்பார்க்காத நேரத்தில் பணம் உன்னை தேடி வரும். பணம் வரும். ஆனாலும் உடனே அல்ல. நான் உன்னை தயாராக்கிய பிறகுதான். நீ பணத்தை அன்பாக நேசிக்காமல் என்னை முதலில் நேசிக்கச் செய்கிறேன். அதற்குப் பிறகு நீ வசதியாக வாழும் வாழ்க்கையை தருகிறேன். நீ இப்போது ஜெபிக்கிறாய், தந்தையே, எனக்கு ஒரு வருமானம் தரும் வாசல் திறக்க வேண்டும். நான் கேட்கிறேன். நான் பதில் தருகிறேன். நீ எதிர்பாராத நபர், எதிர்பாராத வாயில், எதிர்பாராத வாய்ப்பு மூலம் பணம் உன்னை தேடி வரும். நீ நன்றியுடன் இரு. நான் உன் வாழ்க்கையின் தேவைகளை நினைவில் வைக்கிறேன். நீ பல வருடங்களாக எதையும் சேமிக்க முடியவில்லை என்று வருந்துகிறாய். என்ன பணமும் வந்ததிலிருந்து போய்விடுகிறது என்கிறாய். இப்போது நான் புது சுழற்சி ஆரம்பிக்கிறேன். அதை நிறுத்த முடியாது. நீ செலவிடுவதற்கும் மேலாக நான் உனக்குள் ஓவர்ஃப்ளோ தருகிறேன். இனி கடன் அதிகரிக்காது. நீ செலவிட்டதை விட அதிகமாக வருமானம் ஏற்படும். நீ உழைத்ததை விட அதிக பலன் கிடைக்கும். நீ உன்னை சுமையாக பார்த்த நிலையில் நான் உன்னை ஆசீர்வாதம் என்று நன்கு அறியப்படுகிறவராக மாற்றுகிறேன். என் பிள்ளையே, பணம் வரும். நான் சொன்னபடி வரும். நீ செய்த ஜெபத்திற்கு பதிலாக வரும். நீ என்னை முதலில் நாடியதற்கான பதிலாக வரும். பணத்திற்கும் மேலாக என் சமாதானமும் வரும். அது மட்டுமல்ல, நீ மற்றவர்களுக்கு கொடுக்கிறவராக மாறுவாய். நீயே ஒருவேளை கையில் தேடுபவராக இல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுப்பவராக இருப்பாய். நான் சொல்கிறேன், பணம் வரும். மகனே, மகளே, நீ இன்று பேசுகிறாய், என் வாழ்க்கையில் பணம் வருவதற்கான வாசல் எங்கும் தெரியவில்லை. நீ கூறுகிறாய், நான் வேலை செய்கிறேன், ஆனால் வருமானம் இல்லை. நான் எதையும் சேர்க்க முடியவில்லை. எல்லாம் காலியாகிறது. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், பணம் வரும். உன்னால் தெரியாத பக்கம் நானே திறக்கிறேன். நீ காணாத வழியில் நானே வேலை செய்கிறேன். நீ விழுந்த இடத்தில் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ இழந்த பணத்தைக் காட்டிலும் நான் உனக்குப் பெரிதாகத் தருகிறேன். பணத்திற்கும் மேலாக நம்பிக்கை வேண்டும். நீ பணத்தை வேண்டுகிறாய், ஆனால் நானோ உன் நம்பிக்கையை முதலில் பார்க்க விரும்புகிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயா? நீ என்னை முதலில் நாடுகிறாயா? அப்பொழுதுதான் பணம் உன் பக்கம் ஓடும். உன் பிணைமுறை வாழ்க்கையை நான் சுதந்திரமாக்குகிறேன். நீ கடனை கேட்டவனாக இல்லை, நீ கடனை கொடுப்பவனாக இருப்பாய். மூடிய வாசல்கள் திறக்கப்படும். பணமில்லாத வாழ்க்கையை நீ பல ஆண்டுகளாக அனுபவித்து வந்திருக்கலாம். அது உன்னை மனத்தில், உடலில், குடும்பத்தில் அழுத்தம் கொடுத்திருக்கலாம். ஆனால் இன்று உனக்காக ஒரு புதிய வாசல் திறக்கப்படுகிறது. நீ முன்னால் பார்த்ததில்லை என்ற அளவிற்கு நிதி வாயில்கள் திறக்கப்படும். உன் உழைப்புக்கு உண்மையான மதிப்பீடு வரும். உன் வியாபாரம் வளர்ந்தது போல் தெரியவில்லை என்றாலும் நான் அதை நோக்கிக் கொண்டிருக்கிறேன். பெரிதாக சாத்தியமற்ற இடங்களில் சாத்தியமாக்குகிறேன். பணம் வரும் முன் சோதனைகள் வரும்.
ஏனெனில் பணம் உன்னை வழி தவறவிடக்கூடாது. நான் உனக்கு பணத்தை அளிக்கிறதற்கான மனதையும் அடித்தளத்தையும் முதலில் கட்டுகிறேன். நீ பணம் வந்ததும் என்னை மறக்கக்கூடாது. அதனால்தான் நான் முதலில் உன் உள்ளத்தை உருவாக்குகிறேன். அப்பொழுதுதான் ஆசீர்வாதம் நிலையானது. நீ வியாபாரத்தில், வேலைகளில், சேவைகளில் விதைத்ததற்காக நான் உனக்குப் பெருக்கத்துடன் பின்வாங்கி தருகிறேன். நீ இழந்த ஒவ்வொரு ரூபாயும் எண்ணிக்கை இல்லாமல் உனக்கு திருப்பிக் கொடுக்கப்படும். நீ தரித்திரத்தில் இருந்தால் கூட நான் உன்னை ராஜாக்கள் முன் நிறுத்துவேன். உன் கை நிரம்பி பாயும். என் வார்த்தை உன்னோடு. கர்த்தர் ஆசீர்வாதமாய் தருகிறார், அதில் துயரமில்லை. நீதி 10:22. நான் உனக்கு அற்புதமான நன்மைகளைத் தருவேன், நீ என்னை நாடினால். எரேமியா 29:11. நீ என் வழிகளில் நடந்தால் உன் கையில் இருக்கும் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமளிப்பேன். மனையவாக்கியம் 28:8. பரிசுத்த சுழற்சி ஆரம்பிக்கிறது. நீ பணம் வந்ததும் செலவாகிவிடுகிறது என்று வருந்துகிறாய். நீ பொருளாதாரத்தில் நின்று கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒரு புது சுழற்சி ஆரம்பிக்கிறது. ஓவர்ஃப்ளோ, அது உன்னை கடக்கும். நீ உண்மையாக இருந்ததை நான் கண்டேன். நீ என்மேல் வைத்த நம்பிக்கையை நான் கண்டேன். அதற்கான பதிலாக நான் உனக்கு பெருக்கம் தருகிறேன். வேலை வாய்ப்புகள், சம்பள உயர்வு, வியாபார வெற்றி. உன் தொழிலில் தடைகள் இருந்திருக்கலாம். உன் முயற்சியில் பயனில்லை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நான் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். நீ செய்த ஒவ்வொரு நல்ல முயற்சிக்கும் நான் பலனை தருகிறேன். வேலை வாய்ப்புகள் திறக்கும். விதிமுறைகள் மாறும். உன் பெயருக்கு பணம் வரும். நீ எதிர்பாராத முதலீட்டாளர்கள், வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். சம்பள உயர்வு மட்டும் அல்ல, செழிப்பு. நீ சம்பள உயர்வை எதிர்பார்க்கிறாய். ஆனால் நான் உனக்குச் செழிப்பை தருகிறேன். உன் வீடு நிரம்பும். உன் பங்குச் சந்தை வளர்ச்சியடையும். உன் வியாபாரம் பெருகும். நீ கொடுக்கக்கூடியவாக மற்றவர்களுக்கு பிரதிபலிப்பவனாக மாறுவாய். இது என் ஆசீர்வாதத்தின் அடையாளம். கடன் முடியும், ஆசீர்வாதம் ஆரம்பம். நீ கடனை அனுபவித்திருக்கிறாய். ஆனால் இனி கடன் இல்லை. நான் அதை நிறுத்துகிறேன். நான் உனக்குள் புதிய வருமான வாயில்களை உருவாக்குகிறேன். நீ முன்னால் வாழ்ந்த அளவிற்கு மேலாக வாழ்வாய். நீ பிறரிடம் கேட்டவனாக இல்லை. இனி பிறர் உன்னிடம் கேட்பார்கள்.
ஜெபத்திற்கு பதில். இன்று நீ ஜெபிக்கிறாய். தந்தையே, எனக்கு பணம் தேவை. கடன்கள் தீர வேண்டும். என் வாழ்க்கை அமைதியாக இருக்க வேண்டும். நான் உன் ஜெபத்தைக் கேட்டேன். நான் உன் கண்ணீரைக் கண்டேன். நான் பதில் தருகிறேன். நான் ஆசீர்வாதம் தருகிறேன். நான் பணத்திற்கும் மேலாக சமாதானத்தையும் தருகிறேன். என் பெயரால் வெற்றி. என் பெயரில் நீ வேலைக்கு செல்லும் போது வாயில் திறக்கும். நீ என்னை முதலில் நாடினால் நீ தேடியதற்கும் மேலாக உனக்கு கொடுக்கப்படும். பணம் வரும். ஆனாலும் அதற்கும் மேலாக நான் வருகிறேன். என் அன்பு, என் பாதுகாப்பு, என் பரிசுத்த சுகமெல்லாம் உனக்காய் வருகிறது. எனவே என் பிள்ளையே, பயப்படாதே. பணம் வரும். அது நீ காணாத பக்கம் வரும். அது வேகமாக வரும். அது தேவன் அளிக்கும் ஆசீர்வாதமாக வரும். அதனால் இன்று என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னை கைவிட மாட்டேன். பணம் வரும். ஆனாலும் என் கரத்திலிருந்து வரும். என் நேரத்தில் வரும். நீ தயாரான பிறகு வரும். பணத்திற்கும் மேலாக என் சாமர்த்தியம் வரும்.